வணக்கம் ராஜேஸ்வரி. அதாவது கடந்த 2022ஆம் ஆண்டு மார்ச் 17ஆம் தேதி வேலூர் CMC மருத்துவமனையில் பணிபுரியக்கூடிய பெண் மருத்துவரை அன்று இரவு பார்த்தோமானால் ஒரு 4 பேர் கொண்ட கும்பல் ஆட்டோவில் கடத்தி சென்று பாலாற்றின் கரையோரம் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் கூட்டு பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டனர். இந்த வழக்கில் வேலூர் சத்துவாச்சாரி பகுதியைச் சேர்ந்த 4 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டனர். அதாவது வேலூர் சத்துவாச்சாரி பகுதியைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் பார்த்திபன் மற்றும் பரத் மற்றும் மணிகண்டன் மற்றும் சதீஷ் இந்த 4 பேரை கைது செய்து வேலூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் இந்த வழக்கின் தீர்ப்பானது இன்று வேலூர் மகளிர் விரைவு நீதிமன்றத்தில் அளித்திருந்த நிலையில் இந்த 4 குற்றவாளிகளையும் வேலூர் மத்திய சிறையிலிருந்து பலத்த போலீஸ் பாதுகாப்புடன், துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்புடன் வேலூர் நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்டனர். அந்த வேலூர் நீதிமன்றத்துக்கு அவர்களை அதாவது காவல்துறை சார்பில் பார்த்தோம்னால் அந்த காவலர்களுடைய பேருந்தில் அழைத்து வரப்பட்டன. அந்த நீதிமன்ற வளாகத்தின் உள்ளே வந்தவுடன் அந்த குற்றவாளிகள் 4 பேரையும் அந்த காவலருடைய பேருந்திலிருந்து கீழே இறக்கி, அதாவது அந்த குற்றவாளிகள் கையில் பார்த்தோம்னால் விலங்குகள் மாட்டப்பட்டிருக்கின்றன. மேலும் அவர்களுடன் பார்த்தோம்னால் ஒரு 10க்கும் மேற்பட்ட காவல்துறையினரும் உடன் இருக்கின்றனர். துப்பாக்கி ஏந்திய நிலையில் இருந்த போதிலும் அவர்கள் 4 பேரும் அழைத்து வரும்போது பார்த்தோம்னால் அவர்கள் அங்கு இருக்கக்கூடிய ஊடகவியலாளர், அதாவது செய்தியாளர்களையும் அதாவது அவர்களை வீடியோ எடுக்கக்கூடிய ஒளிப்பதிவாளர்கள், புகைப்படம் எடுக்கக்கூடிய புகைப்படவாளர்கள் இவர்களை அவர்கள் பார்த்து நீங்கள் புகைப்படம் எடுக்கக்கூடாது, நீங்கள் வீடியோ எடுக்கக்கூடாது என்ற மிரட்டக்கூடிய அந்த காட்சியை நாம் பார்க்கலாம். அவர்கள் தொடர்ந்து இந்த போன்ற செயல்களில் தொடர்ந்து ஈடுபட்டிருந்தனர். மேலும் அவர்களை நீதிமன்ற வளாகத்தின் உள்ளே அழைத்து சென்ற பிறகு செய்தியாளர்கள் யாரும் உள்ளே செல்லவில்லை. இருந்த போதிலும் அவர்கள் நீதிமன்ற வளாகத்தில் தொடர்ந்து கூச்சல் இடுவதாலும், அது மட்டும் இல்லாமல் அவர்கள் தொடர்ந்து தொல்லை கொடுத்து வருவதால் அவர்களை நீதிமன்ற வளாகத்தில் அமர வைக்காமல் காவலருடைய அந்த வாகனத்தில் அமர வைப்பதற்காக மீண்டும் நீதிமன்ற வளாகத்திலிருந்து வெளியே அழைத்து வரும்போது பார்த்தோம்னால் அவர்களை வீடியோ எடுப்பதற்காக அங்கிருந்த செய்தியாளர்கள் மற்றும் ஒளிப்பதிவாளர்களை அந்த அதாவது கைதிகள் பார்த்தோம்னால் தாக்க கையை ஓங்கி அதாவது அடிப்பது போல் அவர்கள் வந்தனர். அப்போது பார்த்தோம்னால் அந்த பகுதியானது மிகவும் பரபரப்பான சூழலானது ஏற்பட்டது. அதாவது ஒரு பாலியல் வன்கொடுமை குற்றவாளிகளை வீடியோ எடுக்கும்போது, அதாவது செய்தியாளர்கள் வீடியோ எடுக்கும்போது இது போன்ற சம்பவத்தில் ஈடுபடக்கூடிய அந்த குற்றவாளிகளை காவல்துறையினர் யாரும் தடுத்து நிறுத்தவில்லை. காவல்துறையினர் செய்தியாளர்களிடம் வந்து நீங்கள் வீடியோ எடுக்க வேண்டாம், சென்று விடுங்கள் என்று செய்தியாளர்களிடம் தெரிவிக்கின்றனர். அவர்கள் செய்த தவறுக்காக தற்போது அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட இருக்கின்றன. இருந்த போதிலும் அவர்கள் செய்த குற்றங்களை சுட்டிக்காட்டக்கூடிய செய்தியாளர்களை அவர்கள் தாக்க வரக்கூடிய சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றன. மேலும் செய்தியாளர்கள் இது போன்ற சம்பவத்தில் ஈடுபட்ட அவர்களை தொடர்ந்து எதற்காக இது போல சம்பவத்தில் ஈடுபட்டீர்கள் என்று தொடர்ந்து அவர்களிடம் கேள்வி எழுப்பினர். காவல்துறையிடமும் இது போன்ற செயலில் ஈடுபடக்கூடிய அவர்களை எதுக்காக நீங்கள் அவர்களை போய் கேட்காமல் தங்களிடம் கேட்கிற வாக்குவாதத்திலும் ஈடுபட்டனர். அதாவது இந்த பாலியல் வன்கொடுமை குற்ற வழக்கில் தண்டனை பெறக்கூடிய இந்த குற்றவாளிகள் தற்போது செய்தியாளர்களை தாக்க முயற்சித்த இந்த சம்பவமானது வேலூரில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ராஜேஸ்வரி.